29/9/2025 இன்று ரிப்பன் கட்டிட மாமன்ற கூட்டத்தில் 194வது வட்ட கவுன்சிலர் விமலா கர்ணா பேசிய பதிவு. சென்னை பெருநகர மாநகராட்சி.
வார்டு எண் 194.
மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தெற்கு வட்டார இணை ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மண்டலம் 15 வார்டு 194இல் 370 தெருக்கள் உள்ளது. இதில் 124 தெருக்களில் ரோடு போடப்பட்டிருக்கிறது. 11 தெருக்களில் ரோடு போடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Royal Enclave, Anna Enclave, Classic Enclave, Hanuman Colony இணைப்பு சாலை என பல தெருக்களில் பாதாள சாக்கடை பணி நிறைவடைந்து மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. நியூ கணேஷ் நகர், பல்லவன் நகர், கார்த்திக் நகர் போன்ற இன்னும் பல தெருக்களில் பல வருடங்களாக ரோடு போடப்படாமல் இருக்கிறது. இப்படி 80க்கும் மேற்பட்ட தெருக்கள் முதலில் முக்கியத்துவம் தர வேண்டிய நிலையில் இருக்கின்ற பொழுது சாலைக்கென்று கொடுக்கப்படுகின்ற வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
கணேச நகர் 9வது தெருவில் ரூபாய் 18.20 லட்சத்திலும், பழைய கணேச நகர் 10வது தெருவில் ரூபாய் 22.30 லட்சத்திலும், கார்த்திக் நகர் ரூபாய் 29.80 லட்சத்திலும், புதிய கணேச நகர் 6வது தெருவில் ரூபாய் 20.60 லட்சத்திலும், பல்லவன் நகர் பிரதான சாலையில் ரூபாய் 20.60 லட்சத்திலும், மச்சுந்தராவ் சாலையில் ரூபாய் 60 லட்சத்திலும், 2வது அவென்யூ 6வது குறுக்கு தெருவுக்கு ரூபாய் 30 லட்சத்திலும், திருவாரூர் சாலை ரூபாய் 30 லட்சத்திலும் என 8 சாலைகள் சீரமைக்கும் பணிக்கு தோராய திட்ட மதிப்பீடு ரூபாய் 2.31 கோடிக்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. உரிய நிர்வாக அனுமதி மற்றும் நிதி ஒதுக்கீடு பெற்று சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மீதமுள்ள சாலைகள் முன்னுரிமை அடிப்படையில் வரும் 2026-27 நிதியாண்டில் மேம்படுத்த உரிய மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேயர் அவர்களுக்கு நன்றி.
நன்றி.